பெற்றோரை இழந்த மாணவர் கல்வி உதவித்தொகை வழங்குமாறு விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் உதவித்தொகை வழங்கிய ஜோதி அறக்கட்டளை நிறுவனத்திற்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவன் புவனேஸ்வரன் பெற்றோரை இழந்து உறவினர் வீட்டில் தங்கி கல்லூரி பயின்று வருகிறார். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்த அவர், பெற்றோரை இழந்து வாழும் தனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை என்றும் தனக்கு கல்வி கட்டணம் செலுத்த உதவி நடவடிக்கை எடுக்குமாறும் கோரிக்கை விடுத்திருந்தார். தொடர்ந்து ஆட்சியர் மனுவை வட்டாட்சியர்களின் பார்வைக்கு அனுப்பி ஆய்வு செய்தார். இதனையடுத்து மனுவானது பரிசீலிக்கப்பட்டு ஜோதி அறக்கட்டளை நிர்வாகத்திற்கு அனுப்பப்பட்டது. ஆட்சியரின் பரிந்துரையில் மனுவை பெற்றுக்கொண்ட ஜோதி அறக்கட்டளை நிர்வாகத்தினர் மாணவருக்கு உதவும் வகையில் கல்வி உதவித்தொகைக்கான காசோலையை வழங்கினர். மேலும் மாணவனுக்கு உதவும் விதமாக அரிசி உள்ளிட்ட பொருட்களும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உதவிகளை பெற்றுக்கொண்ட மாணவர் ஜோதி அறக்கட்டளை நிர்வாகத்திற்கும் ஆட்சியருக்கும் நன்றி தெரிவித்தார்.
நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து விளிம்பு நிலை மக்கள் மற்றும் பெற்றோரை இழந்த மாணவர்களின் கல்வியானது பொருளாதார ரீதியில் அல்லது வேறு எந்த ரீதியிலும் தடைபடக்கூடாது என்பதற்காக பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்த மாணவன் திரு புவனேஸ்வரன் அவர்கள் வந்து தனது பெற்றோரை இழந்த நிலையில் தனது மேற்படிப்பை தொடர உதவுமாறு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்திருந்தார். அந்த கோரிக்கையானது நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்திற்கு அன்பு பாலத்தின் கவனத்திற்கு வந்ததை அடுத்து இன்று ஜோதி அறக்கட்டளை சார்பில் அந்த மாணவருக்கு தேவையான கல்வி கட்டணமான ரூபாய் இருபதாயிரத்துக்கான காசோலை இன்று வழங்கப்பட்டது. மேலும் அந்த குடும்பத்தின் ஏழ்மை நிலை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை தொகுப்பு மற்றும் இருபத்தாறு கிலோ அரிசி ஆகியவை இன்று வழங்கப்பட்டது. இந்த காசோலையானது தஞ்சாவூர் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் இன்று அந்த மாணவரிடம் வழங்கினார். நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மூலம் விளிம்பு நிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்படும்.
என் பேர் புவனேஸ்வரன். நான் கிங்ஸ் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். என்னால் ஃபீஸ் கட்ட முடியலன்னு நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருந்தேன். எங்கள் அம்மா அப்பா இல்லை, இறந்துட்டாங்க. அதனால் நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருந்தேன். அவங்க இப்படி ஜோதி அறக்கட்டளை மூலியமாக சொல்லி அவங்க ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு உதவி பண்ணாங்க. மாவட்ட ஆட்சியருக்கும் ஜோதி அறக்கட்டளைக்கும் ரொம்ப நன்றி.